Hello friends, Mr Vot cinema. மகளை வாழ வெட்டியாக பார்க்கும் துயரம், ஜெயம் ரவி சொன்னது அனைத்தும் பொய், ஆர்த்தி அம்மா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நடிகர் ரவிமோகன் சமீபத்தில் பாடகி கனிஷாவுடன் ஜோடியாக திருமண நிகழ்ச்சிக்கு வந்தது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்குங்க. ஆர்த்தி ரவிமோகன் விவாகரத்து வழக்கு நடைபெற்று வரும் நிலையில அவர் வேறொரு பெண்ணுடன் வந்தது பற்றி ஆர்த்தி அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு பதிலடியா ரவிமோகன் வெளியிட்ட அறிக்கை ரொம்பவும் வைரலானது. இந்த நிலையில ஆர்த்தியின் அம்மா சுஜாதா தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. தொடர்ந்து திரைப்படங்கள் தயாரிக்க வேண்டும் என்ற ஆலோசனையில என் மாப்பிள்ளை திரு ஜெயம் ரவி அவர்கள் கூறினார். அந்த ஆலோசனையின் பேரில் நான் அடுத்தடுத்த படங்களை தயாரிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டேன். அடங்கமறு, பூமி, சைரன் என 3 திரைப்படங்களை தொடர்ந்து என் மாப்பிள்ளை ஜெயம் ரவியை வைத்து கதாநாயகனாக எடுத்தேன். இந்த படங்களுக்காக 100 கோடி ரூபாய்க்கு மேலாக கடன் வாங்கியிருக்கின்றேன். இந்த பணத்துல 25% திரு ஜெயம் ரவி அவர்கள் ஊதியமாக வாங்கியுள்ளார். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கு. இப்பொழுது ஜெயம் ரவி அவர்கள் இந்த படங்கள் வெளியீட்டின் பொழுது அவரை நான் பல கோடி ரூபாய் என்னுடைய கடன்களுக்காக பொறுப்பேற்க வைத்ததாக பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. பைனான்சியர்கள் நீட்டும் இடங்களில் எல்லாம் கையெழுத்து போட்டு பல கோடி ரூபாய் நஷ்டத்தையும் மன உளைச்சலையும் நான் மட்டுமே ஏற்றுக்கொண்டேன். ஒரு ரூபாய் கூட அவரை நான் பொறுப்பேற்ப வைப்பதற்கான ஆதாரம் அப்படி ஒன்று இருந்தால் அதை அவர் எங்கு வேண்டுமானாலும் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்று வரை என் பேர குழந்தைகளுக்காகவும் அந்த குழந்தைகளின் சந்தோஷத்திற்காகவும் என் மகளுக்கும் மாப்பிள்ளையும் இணைந்து வாழ வேண்டும் என்று உளப்பூர்வமாக நான் விரும்புகின்றேன். அழகாக வாழ்ந்து வந்த ஒரு மகளை வாழாவெட்டியாக பார்க்கும் துயரம் ஒரு தாயின் மனதுக்குத்தான் தெரியும். ஊடக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே நான் அனுபவித்து வரும் வேதனையோடு மகளின் குடும்பத்தை பிரித்தவள் சித்திரவதை செய்த மாமியார் என்ற புதிய வேதனையையும் என் மீது சுமத்தாதீர்கள். அதை தாங்கும் சக்தி என் மனதுக்கு இல்லை. இவ்வாறு பார்த்தீங்கன்னா சுஜாதா விஜயகுமார் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இந்த முழு அறிக்கையும் இப்போ அவங்க வெளியிட்டிருக்காங்க.